அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சுனிதா வில்லியம்ஸை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். எல்லாருக்குமே தெரியும். ஆக்சுவலா நேற்று எல்லாம் நிறைய நியூஸ்ல போட்டு காமிச்சிட்டாங்க. சுனிதா வில்லியம்ஸ் வந்து எப்படி விண்வெளிக்கு போனாங்க, அங்க ஒன்பது மாத காலம் அங்க தங்க வேண்டிய அவசியம் என்ன, ஏன் இங்க வர முடியல, கஷ்டப்பட்டு எதுக்கு நேற்று வந்தாங்க, யாரு கூட்டிட்டு வந்தாங்க, என்னென்ன பிரச்சனை சந்திச்சாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம நம்ம சேனலை போட்டிருக்கோம். நிறைய வீடியோக்கள் போட்டிருக்காங்க, நியூஸ் சேனலை பார்த்துருப்பீங்க. ஆனா இந்த வீடியோல அதை பத்தி நம்ம எதுவும் பேச பேச போறது கிடையாது. என்ன பேச போறோம்னா, இவ்வளவு கஷ்டப்பட்டு அங்க போயிட்டு தங்கி இவ்வளவு வேலை பார்த்து வர முடியாம உயிருக்கு ஆபத்தான ஒரு வேலையை செஞ்சிருக்காங்க. ரொம்ப hundred two hundred percent risk அப்படின்னு தெரிஞ்சும் இந்த வேலையை வந்து அவங்க செஞ்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா செஞ்சிருக்காங்க இல்லையா? உங்களோட சம்பளம் எவ்வளவு அப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு பேசு பொருளா இருந்தது. இவ்வளவு ரிஸ்கான வேலையை செய்யறாங்க, இவ்வளவு பெரிய சாதனை செஞ்சிருக்காங்க. நாசால அமெரிக்காவுடைய அமெரிக்கா தான் இருக்கிற உலகத்துல மிகப்பெரிய நாடு. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கம்பெனி நாசா. அந்த நாசால ஒரு மிகப்பெரிய ஒரு போஸ்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு பெண் சுனிதா வில்லியம்ஸ் வந்து எவ்வளவு சம்பளம் வாங்குவாங்க அப்படின்னு எல்லா சோசியல் மீடியால பேசப்பட்டு, அப்புறம் நாசாவே வந்து அதிகாரப்பூர்வமா அவங்களோட சம்பளத்தை வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி தான் பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம எதை பத்தி பேச போறோம்னாக்கா, சுனிதா வில்லியம்ஸ் வந்து பூமிக்கு திரும்பி வந்தாலும் நிறைய வந்து அவங்க பிரச்சனையை சந்திக்க நேரிடும். முக்கியமா கண்ணு தெரியாம போயிடும், அப்புறம் வந்து கிட்னி செயலிழந்து போயிடும், புற்றுநோய் வரும். முக்கியமா வந்து நட எழுந்து நடக்கிறதுக்கு ஆறு மாசம் ஆகும், இல்ல ஒரு வருஷம் கூட நட ஆகும் அப்படின்னாங்க. ஏன்னா அங்க ஸ்பேஸ்ல வந்து கிராவிட்டி, புவியீர்ப்பு விசை கிடையாது, மிதந்துட்டே இருப்பாங்க இல்லையா? அதனால அவங்க போனு எலும்பு தசைக்கெல்லாம் வேலையே கிடையாது. அதனால வந்து இந்த எலும்புகள்லாம் வந்து ஒரு பிறந்த குழந்தைக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரொம்ப சாஃப்டா எலும்பெல்லாம் மாறிடும், தசைகள்லாம் ரொம்ப சாஃப்டா மாறிடும். அதெல்லாம் திரும்ப பூமிக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் நாள் போக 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 தான் செட் ஆகும். அதுக்கப்புறம் தான் அவங்க ஸ்டெப்ஸ் பூமியில தரையில காலை எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவங்க சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையும் பொய்யாக்கிட்டு நம்ம சுனிதா வில்லியம்ஸ் நேத்துக்கு வெடிகாலம் வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணிக்கு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சாயங்காலமே எந்திரிச்சு நிக்கிறாங்க அப்படின்னு அந்த வீடியோ நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா ஒன்பது மாத காலம் யாருமே அங்க இருக்க முடியாத சாதனையை செஞ்சவங்க அதெல்லாம் அங்க போயிட்டு அவங்க முறையா பயிற்சி பண்ணியிருக்காங்க. அவங்க அந்த எக்ஸசைஸ் பண்ணது, அவங்க அந்த ஆஹ் மேல அவங்க பண்ணது, மாரத்தான் போட்டியில பங்கேற்றது, அப்புறம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தசை பயிற்சி, எல்லா பயிற்சியுமே அங்க எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஒரு சான்சஸ் இருக்கும். ஏன்னா அந்த இந்த ஊடகத்துல இவங்க சொல்றக்கூடிய விஷயங்கள்லாம் ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அவங்க வந்தானாக்கா ஒரு வருஷம் நடக்க முடியாது, அவ்வளவுதான், கேன்சர் வந்திருக்கும், கேன்சர் வரக்கூடிய அபாயம் இருக்கும் அப்படின்லாம் பேசுனாங்க. மணிக்கு முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் பயணிச்சு வந்திருக்காங்க, வெற்றிகரமா திரும்பி வந்திருக்காங்க, ரொம்ப ஆரோக்கியமா இருக்காங்க. நேத்தி நைட்டே வந்து யாருமே பிடிக்காம எந்திரிச்சு தானா நிக்கிறாங்க, ஸ்டெப் எடுத்து வைக்கிறாங்க. அதே மிகப்பெரிய வெற்றி தான். அவங்க வந்து இன்னும் இந்நேரம் நடக்க ஆரம்பிச்சுட்டு இருப்பாங்க. அதாட்டி சிக்கன் சாப்பிட்டாங்க, தந்தூரி சாப்பிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் செய்தி போட்டு வராங்க.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, நம்ம இதுல வந்து அடுத்து என்ன பேச போறோம் அப்படின்னாக்கா, அந்த விஷயத்துல மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் சுனிதா அவர்களுக்கு. அவ்வளவு சீக்கிரமா வந்து ஸ்டெப்ஸ் பூமியில வந்து இறங்கிட்டாங்க, ஸ்ட்ரக்சர்ல கொண்டு போனாங்க. இப்போ அவங்களாம் வந்து யாருடைய உதவியும் இல்லாம பூமியில தரையில நிக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி. மேற்கொண்டு எல்லா ஆரோக்கியமும் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிப்போம். அதே அதே மாதிரி அவங்க கூட வந்தோம் எல்லாருக்குமே, சுனிதா வில்லியம்ஸ் கூட வந்து எல்லாருமே சீக்கிரமா வந்து ரெக்கவர் ஆகும் அப்படின்னு தான் நம்மளுடைய நம்ம வேண்டிக்குவோம். அதுக்கப்புறம் என்ன சோசியல் மீடியால பேசிக்கிட்டாங்கனாக்கா, இவ்வளவு ரிஸ்கான வேலையை செய்யறாங்க இல்லையா நாசால, இவ்வளவு சாதனைகள்லாம் செய்யறாங்க, சம்பளம் வந்து எப்படி இருக்கும், அவங்க சம்பளம் வந்து எவ்வளவு இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஆவலா இருந்தாங்க. நான் சொன்ன மாதிரி நாசாவே அதிகாரப்பூர்வமா அவங்க சம்பளத்தை கொடுக்குறாங்க. எவ்வளவு சம்பளம் அப்படின்றத நம்ம அப்புறம் பார்ப்போம். இப்போ வந்து என்ன ஒரு தோராயமா இப்ப இந்தியால இருந்து இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்கள்ல இருந்து அமெரிக்கால போயிட்டு ஐடி கம்பெனில ஒர்க் பண்றாங்க இல்லையா, அவங்களுடைய ஆண்டு வருமானம் ஆண்டு வருமானம் சொன்னா கன்ஃபியூஸா இருக்கும். மாத வருமானம் ஆவரேஜா எவ்வளவு வாங்குறாங்க அப்படின்றத போய் பார்த்தாக்கா பதினோரு புள்ளி ரெண்டு மூணு லட்சம், பதினொன்னு eleven point two three lakhs salary per month வாங்குறாங்க. அதுதான் ஒரு அமெரிக்காவுக்கு போயிட்டு இந்தியாவில இருந்து ஸ்டாஃப் ஐடி கம்பெனில வேலை செய்யறவங்க பதினோரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் சம்பளம் வராங்க மாசம் அப்படின்றத பார்க்க முடிஞ்சது. இப்போ சுனிதா வில்லியம்ஸ் சேலரி எவ்வளவு இருக்கும்? இந்தியால இருந்து அங்க போயிட்டு ஒரு தனியார் கம்பெனில போய் வேலை வேலை செய்யற ஐடி ஸ்டாஃபுக்கு இவ்வளவு சம்பளமா மாசம் பத்து லட்சத்துக்கு மேல அப்படின்னா சுனிதாக்கெல்லாம் எப்படி ஒரு ஐம்பது லட்சம் ஒரு கோடி இருக்கும் மாசம் அப்படின்னு நமக்கு எல்லாம் ஆர்வம் ஆஹ் வருது. ஆனா அவங்க சேலரி என்ன அறிவிச்சிருக்காங்க நாசால பாத்தீங்கன்னாக்கா, அதாவது வருஷத்துக்கு ஒரு கோடியே முப்பது லட்சம், வருஷத்துக்கு ஒரு கோடியே முப்பது லட்சம் அப்படின்னா கணக்கு பண்ணலாம் மாசம் எவ்வளவு சம்பளம் அப்படின்ட்டு. அதாவது நம்ம அமெரிக்கா இந்தியால இருந்து அமெரிக்கால போய் ஒர்க் பண்ற ஐடி ஸ்டாஃப் சம்பளத்தை விட குறைவு குறைவு அப்படின்றத பார்க்க முடியும். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இப்போ வந்து அமெரிக்கால போய் வேலை செய்யறது தான் நமக்கு பெரிய லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அப்படின்னு நிறைய ஐடி கம்பெனி ஸ்டாஃப் நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்க சம்பளம் அதிகம் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனா இங்க இருந்து அங்க போயிட்டு வேலை பண்ணவே சம்பளம் அதிகம் நினைக்கும் போது அங்கேயே அமெரிக்காலே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நாசா நிறுவனத்துல ஒர்க் பண்ணக்கூடிய மிகப்பெரிய போஸ்டிங்ல இருந்து இவ்வளவு பெரிய சாதனை, நான் விண்வெளிக்கு போயிட்டு அங்க தங்கி எல்லாம் வேலை, விண்வெளி ஆராய்ச்சி மையம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து இவங்க தான் வந்து கேப்டன். அங்க இருக்கிற ஏ டு இசட் எல்லா டெக்னாலஜியும் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்குது, எல்லா ப்ரோக்ராமையும் வந்து கரைச்சி குடிச்சிருக்காங்க. ஏன்னா பிரச்சனை அப்படின்னா இவங்க தான் அங்க போயிட்டு பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஸ்டேட்டஸ்ல இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாஃப் வெறும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் தான் வாங்குறாங்க வருஷத்துக்கே அப்படின்னும் போது ரொம்ப மிக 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 குறைவு கம்பேரிங் வித் நம்ம இந்தியன் ஸ்டாஃப் போயிட்டு அமெரிக்கால ஒர்க் பண்றாங்க இல்லையா, அவங்கள கம்பேர் பண்ணும்போது சுனிதா வில்லியம்ஸ் ரொம்ப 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 சம்பளம் குறைவு அப்படின்னு தான் நமக்கு தோணுது.
சரி, நாசாலையா அந்த இவ்வளவு சம்பளம் க- கம்மியா கொடுத்துருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அவங்களுக்கு வந்து அடுத்தவங்க எந்த ஸ்டே எந்த நாட்டுல இருந்து அமெரிக்கால வந்து வேலை செய்யறாங்க, எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்கன்ற பத்தி அவங்களுக்கு கவலை கிடையாது. அவங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட். நாசால ஒர்க் பண்றீங்கன்னாக்கா அது அதே மாதிரி சுனிதா வில்லியம்ஸுக்கு பாத்தீங்கன்னாக்கா இப்ப நடக்கிற ட்ரீட்மெண்ட் எல்லாமே ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் தான் பண்றாங்க. ஆனா இது எல்லாமே அவங்களோட அந்த இன்சூரன்ஸ் தான் கவர் ஆகுமா பாருங்களேன். இப்ப நான் நான் இப்ப நம்மளா ஒரு இந்தியன் க- ஒரு தமிழ்நாட்டுல ஒரு பெரிய ஐடி கம்பெனில ஒர்க் பண்றோம்னாக்கா, இப்ப ஒரு ஃபாரின்ல போயிட்டு ஒரு- ஒரு ப்ராஜெக்டை முடிச்சுட்டு வெற்றிகரமா திரும்பி வந்தா உடனே சம்பள உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும் இல்லையா? சம்பள உயர்வும் கிடைக்கும், பதவி உயர்வும் கிடைக்கும். ஒரு- ஒரு ஆபீஸே ஒரு கெத்து, ஃபாரின்ல போய் வந்துட்டாருப்பா அவரு, அஹ் பெரிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டாருன்னா உடனே ஒரு ஒரு ஐம்பதாயிரம் சம்பளம் வராருன்னா ஒரு எழுபத்தஞ்சாயிரம் எண்பதாயிரம் ஒரு லட்சம் ரூபா ஒரு சம்பளம் போயிடும். அதே மாதிரி அவங்களுக்கு இப்ப செய்யப்படும் ட்ரீட்மெண்ட் எல்லாமே வந்து அவங்க இன்சூரன்ஸ்ல தான் கவர் ஆகும் அப்படிங்கிறாங்க. சுனிதா வில்லியம்ஸோட மொத்த சொத்து மதிப்பு என்னன்னாக்கா நாற்பத்தி எட்டு கோடி. அவங்க அமெரிக்கால அவங்க இருக்கக்கூடிய வீடு, அவங்க சொத்து, காரு, பங்களா, மற்ற இடங்கள் இருக்கக்கூடிய சொத்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி தாங்க. பாருங்களேன், ஐம்பது கோடின்றது இங்க ஒரு நம்ம அரசியல்வாதி, ஒரு சாதா ஒரு கவுன்சிலரே பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது கோடி ரூபாய் அசால்ட்டா சொத்து வச்சுட்டு இருக்காரு. ஆனா அமெரிக்கால நாசால வேலை பண்ற ஒரு ஸ்டாஃப் மொத்தம் சொத்து மதிப்பு ஐம்பது கோடி தான்ன்றாங்க. என்னடா அமெரிக்காவில் வாழக்கூடிய மனிதர்கள், வாழக்கூடிய அந்த கவர்மெண்ட் ஸ்டாஃப், நாசால ஒர்க் பண்றவங்களா சம்பளம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. அதாவது நம்ம அடிப்படை அஹ், தேவைக்கு பூர்த்தி செய்யக்கூடிய அளவு நம்மகிட்ட பணம் இல்லை, ஒரு வீடு இல்லை, ஒரு வாசல் இல்லை, ஒரு காடு இல்லை, ஒரு பங்களா இல்லை அப்படின்னா தான் வந்து பணம் சம்பாதிக்கணுன்ற ஆசை வரும். ஆனா அவங்களுக்கு எல்லாமே இருக்குது ஆல்ரெடி. இனிமே பணம் சம்பாதிச்சா பேங்க்ல சும்மா தான் இருக்கும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். அமெரிக்கால வாழக்கூடிய அனைத்து பேருக்குமே சம்பளம் ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. அதனாலதான் அந்த சம்பளத்தை அவங்க வேலை செய்யறாங்க. அது வந்து அமெரிக்கா உடைய நிறுவனத்துக்கும் தெரியும், அமெரிக்கா கவர்மெண்ட்டுக்கும் தெரியும். நம்ம கொடுக்குற சம்பளம் வந்து அவங்களுக்கு திருப்தியா இருக்கு அப்படின்றது அமெரிக்கா கவர்மெண்ட்டுக்கும் தெரியும். அதனாலதான் அவங்களாம் வந்து ஒத்துக்கிட்டு அங்க வேலை செய்யறாங்க. அதே மாதிரி நாசா விட்டுட்டு வேற எங்காச்சும் வேற நாட்டுக்கு போனா அதிகமான சம்பளம் கிடைக்கும் அப்படின்னாக்கா கண்டிப்பா கிடைக்கும். ஆனா அவங்க போக மாட்டாங்க. ஏன்னா ஏன்னாக்கா அவங்க பணம் வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்க. எவ்வளவு பணம் கொட்டி கொடுத்தாலும் இந்த சாதனைக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாதுங்க. அதாவது சுனிதா வில்லியம்ஸ் உட்பட எல்லாரும் விண்வெளி வீரர்கள் எல்லாம் சாதனை பண்றாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து பணத்துக்காக கிடையாதுங்க. ஒரு ஒரு அது வந்து ஒரு வரலாற்றுல வந்து அவங்க பேர் இடம் பிடிக்கணும், நாம வந்து ஏதாச்சும் ஒரு சாதிக்கணும்ன்ற ஒரு சாதனையை பேஸ் பண்ணி தான் அவங்க எல்லாமே செய்யறாங்க, பணத்துக்காக இல்லை அப்படின்றத புரிஞ்சுங்க. நேற்றுலாம் ஒரு யூடியூப் ஒரு யூடியூப் சேனல் ஒரு வீடியோ பார்த்தேன். சுனிதா வில்லியம்ஸுக்கு அந்த விண்வெளியில் இருக்கும்போது ஒரு நாளைக்கு ஒரு கோடி சம்பளம் அப்படின்ட்டு. சரி, மேல டைட்டில் தான் போட்டிருக்காரு, உள்ள போனா அதே இன்ஃபர்மேஷன் தான் அவர் தராரு. ஏன்னா நம்மளா ஒரு சில சில விஷயம் தப்பா சொன்னாக்க உடனே அஹ், தப்பா சொல்லிட்டீங்க அப்படிங்கிறது நல்ல விஷயம் தான். ஆனா ஒரு நாளைக்கு ஒரு கோடி அவர் அவுத்து விடுறாரு. அதையும் பார்த்தீங்கன்னா கீழே பரவாயில்லைங்க, அவர் பண்ண சாதனைக்கு ஒரு கோடி ரொம்ப கம்மி அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட் போடுறாங்க. அது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயங்க. சுனிதா வில்லியம்ஸோட சம்பளம் மாதம் பத்து லட்சத்துக்கு.
அதுதான் வந்து உண்மை. நாசா நாசாவில் பணிபுரியும் எல்லாருமே வந்து சமமாக தான் கருதுவாங்க. இவங்க வந்து விண்வெளிக்கு போயிட்டு சாதனை பண்ணிட்டாங்க அப்படின்றத ஸ்பெஷலாக வந்து இன்க்ரிமெண்ட்டோ பதவி உயர்வு பதவி உயர்வோ தரமாட்டாங்க. எல்லாரும் சமமாக தான் அங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இதை பற்றி தான் ஒரு வீடியோ இன்னைக்கு போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த வீடியோ, இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை நாகரிகமான முறையில் பதிவிடுங்க. வணக்கம்.